Taste Daily.
அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு டைரக்ஷன் வாங்கி இன்றைக்கு எம்பிபிஎஸ்ல ஆல் இண்டியா கோட்டாவில் ஓபிசி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க முடிகிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் எடுத்த முன் முயற்சி. பார்லிமெண்ட்ல ஓபிசியினுடைய வெல்ஃபேர், கிரீமி லேயர் ஓபிசிக்கு கூடாதுன்னு முத முதல்ல குரல் கொடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுவரையில் கிரீமி லேயருக்கான வருமான வரம்பை இன்னும் கொஞ்சம் உயர்த்த வேண்டும் என்று மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது மனு கொடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நேரடியாக ஜவான்களாக போய் அங்கே எல்லை ஓரங்களில் நின்று துப்பாக்கிகளை ஏந்தி கடும் பனியிலும் மழையிலும் அவர்கள் இருந்து நாட்டை காப்பது போற்றுதலுக்குரியது என்றால் அதற்கு நிகரானதுதான் நீங்கள் ஆற்றுகிற பணியும், அதற்கு இணையானதுதான் உங்கள் பணி. மாநிலங்களவை, மக்களவை இரண்டு அவைகளிலும் மெஜாரிட்டி என்கிற பெரும்பான்மை அடிப்படையில் நிறைவேற்றப்பட்ட சட்டம், குடியரசுத் தலைவரால் கையெழுத்திடப்பட்ட அந்த சட்டங்கள் மக்கள் போராட்டத்தால் திரும்ப பெறப்பட்டன என்பதுதான். எல்லாம் முடிஞ்சு போச்சு, நிறைவேற்றியாச்சு, குடியரசுத் தலைவரும் கையெழுத்து போட்டார், சட்டம் ஆயிருச்சு, இனிமே அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது என்று மக்கள் சோர்வடையவில்லை. கடவுள் எழுதிய தீர்ப்பாக இருந்தாலும் அதை திருத்துவோம் என்று போராடுகிற அந்த துணிச்சல், போர்க்குணம், அதுதான் முக்கியமானது. குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டால் அவ்வளவுதானா? அதற்கு மேலே எதுவுமே கிடையாதா? அதற்கு மேல் அப்பீல் இல்லை, ஆனால் அதற்கு மேல் மக்கள் இருக்கிறார்கள். இந்த பகுஜன் யூனிட்டி என்பது ரொம்ப முக்கியமானது. அப்படி ஒற்றுமையாக இருந்தால்தான் ரிசர்வேஷனையே காப்பாற்ற முடியும், இடஒதுக்கீட்டையே காப்பாற்ற முடியும். ஒரு தேசத்தை பாதுகாப்பதற்கான இராணுவ தளவாடங்களை தயாரிக்கிற தொழிற்சாலைகளில் நீங்கள் ஆற்றி வருகிற பங்களிப்பு, உங்களுடைய அறிவு திறன், உங்களுடைய செயல்திறன், அதன் மூலம் இந்த தேசத்திற்கு நீங்கள் செய்து வருகிற பெரும் பணி, அரும் பணி உள்ளபடியே என்னை மிகவும் மெய்சிலிர்க்க வைத்தது. மிகுந்த மரியாதையை உங்கள் மீது உருவாக்கி இருக்கிறது. இது சாதாரணமான ஒன்றல்ல. எவ்வளவு பெரிய டெடிகேஷன், ஆபத்தான ஒரு களம், அதிலே ஒவ்வொரு நாளும் பொறுப்புணர்வோடு இருந்து பணியாற்றி படைக்கலன்களை தயாரிக்கிற மிகப்பெரிய தேச பணிகளை நீங்கள் ஆற்றி கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து ஒரு நேஷனல் சர்வீஸ். அரசியல் கட்சியில் சேர்ந்து தான் நாட்டுக்கு தொண்டு செய்யணும்னு இல்லை. இந்த மாதிரி உங்களுடைய ஆற்றலை, உங்களுடைய அறிவை, தொழில்நுட்ப அறிவை இந்த தேசத்திற்காக அர்ப்பணிப்பது என்பது உள்ளபடியே போற்றுதலுக்குரியது. நேரடியாக ஜவான்களாக போய் அங்கே எல்லை ஓரங்களில் நின்று துப்பாக்கிகளை ஏந்தி கடும் பனியிலும் மழையிலும் கொடிய நஞ்சு உயிரினங்களுக்கு மத்தியிலே அவர்கள் இருந்து நாட்டை காப்பது போற்றுதலுக்குரியது என்றால், அதற்கு நிகரானதுதான் நீங்கள் ஆற்றுகிற பணியும், அதற்கு இணையானதுதான் உங்கள் பணி. இரண்டு அவைகளிலும், மாநிலங்களவை மக்களவை இரண்டு அவைகளிலும் மெஜாரிட்டி என்கிற பெரும்பான்மை அடிப்படையில் நிறைவேற்றப்பட்ட சட்டம், குடியரசுத் தலைவரால் கையெழுத்திடப்பட்ட அந்த சட்டங்கள் மக்கள் போராட்டத்தால் திரும்ப பெறப்பட்டன என்பதுதான். முதலவாய்க்கு போனால் அவ்வளவுதான், திரும்ப வராதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு, நிறைவேற்றியாச்சு, குடியரசுத் தலைவரும் கையெழுத்து போட்டார், சட்டம் ஆயிடுச்சு, இனிமே அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது என்று மக்கள் சோர்வடையவில்லை. கடவுள் எழுதிய தீர்ப்பாக இருந்தாலும் அதை திருத்துவோம் என்று போராடுகிற அந்த துணிச்சல், போர்க்குணம், அதுதான் முக்கியமானது. குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டால் அவ்வளவுதானா? அதற்கு மேலே எதுவுமே கிடையாதா? அதற்கு மேல் அப்பீல் இல்லை. ஆனால் அதற்கு மேல் மக்கள் இருக்கிறார்கள். குடியரசுத் தலைவருக்கு மேல் மக்கள், உச்ச நீதிமன்றத்திற்கு மேல் மக்கள், அதுதான் முக்கியமானது. ஆகவே இதெல்லாம் கார்ப்பரேட் ஆகிவிட்டது, என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும் என்கிற புலம்பல் தான் வருகிறதே தவிர இது கூடாது என்ற எதிர்ப்பு பெரிதாக இல்லை, போராட்டம் பெரிதாக இல்லை. தொழிற்சங்கங்கள் ஒருங்கிணைந்து இதனை எதிர்ப்பது என்கிற அந்த நிலைப்பாடு எந்த அளவுக்கு இங்கே இருந்தது என்பது தெரியவில்லை. இப்போதும் போராட முடியும். மக்கள் போராட்டமாக அது மாறினால் அவர்கள் ரீகன்சிடர் செய்ய வாய்ப்பு இருக்கிறது, மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. இது மட்டுமல்ல, எந்த பொதுத்துறையையும் தனியார் மயமாக்கக்கூடாது, கார்ப்பரேட் மயப்படுத்தக்கூடாது. இதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும். பெரிய வருத்தத்திற்குரிய செய்தி என்னவென்றால், இது அரசாங்க நிறுவனம், அரசாங்கத்தினுடைய இராணுவத்திற்கு Army, navy, air force, paramilitary forces இதற்கெல்லாம் தேவையான ஆயுதங்களை அரசு நிறுவனத்திலேயே உற்பத்தி செய்து கொள்ள முடியும். அதற்கு எல்லா டெக்னிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறது, கட்டமைப்பு வசதி இருக்கிறது, ஸ்கில்டு பர்சனாலிட்டிஸ் ஆற்றல் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு தேவையான படைக்கலன்களை, ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ், அவற்றை டெண்டர் விட்டு தனியார் நிறுவனங்களும் அதிலே பங்கேற்க வேண்டும். அரசு பொதுத்துறையாக இருக்கிற ஓஎஃப்டியும் ஹெச்இபிஎஃப்பும் அதில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருப்பது எவ்வளவு பெரிய வருத்தத்திற்குரியது. அதில் போய் காம்படிட் பண்ணணும், டெண்டரில் ஆர்டர் எடுத்து உற்பத்தி செய்யணும். இந்த பாலிசி எவ்வளவு வேதனைக்குரியது. இதையெல்லாம் இங்கே வந்த பிறகு அறிய முடிந்தது. எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் வேஸ்டாக போகுது. பல வகையான ரைஃபிள் செய்ய முடியும், ஆர்டர் இல்லை. ஏன் ஆர்டர் இல்லை? இம்போர்ட் பண்ண போகிறாங்க கவர்மெண்ட். ஏன் ஆர்டர் இல்லை? பிரைவேட் செக்டார்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அவங்களோட காம்பீட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆகும் இந்த பப்ளிக் செக்டார், இந்த கவர்மெண்ட் யூனிட்? எனவே இதுவெல்லாம் மிகுந்த வலியை தரக்கூடிய கசப்பான உண்மைகளாக இருக்கின்றன. தொழிற்சங்கங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பணியாளர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய சங்கங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். Schedule caste, schedule tribes, O B C, minorities, இந்த சமூக பிரிவினருக்கு பேர் தான் பகுஜன்ஸ். பகுஜன் அப்படின்னா schedule caste, schedule tribes, O B C and minorities. இந்த பகுஜன் யூனிட்டி என்பது ரொம்ப முக்கியமானது. அப்படி ஒற்றுமையாக இருந்தால்தான் ரிசர்வேஷனையே காப்பாற்ற முடியும், இடஒதுக்கீட்டையே காப்பாற்ற முடியும். ஓஎஃப்டி தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் ஓபிசிக்கு செல் ரூம் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள்.
ஓபிசி தரப்பிலிருந்து அப்படி எந்த கிரீவன்ஸும் வரல அப்படின்னு ஒரு தகவல் வருது. அப்படி வரவில்லை என்றாலும் கூட ஓபிசிக்கு செல் ரூம் வேண்டும் என்ற கோரிக்கையை எஸ்சி எஸ்டி எம்ப்ளாயிஸ் யூனியன் கேட்டது என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதுதான் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய. நாம் அப்படித்தான் பார்லிமெண்ட்ல ஓபிசியினுடைய வெல்ஃபேர், கிரீமி லேயர் ஓபிசிக்கு கூடாதுன்னு முத முதல்ல குரல் கொடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுவரையில் கிரீமி லேயருக்கான வருமான வரம்பை இன்னும் கொஞ்சம் உயர்த்த வேண்டும் என்று மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது மனு கொடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எம்பிபிஎஸ் படிக்கிற ஆல் இந்தியா கோட்டாவில் எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் இருக்கிறது, ஓபிசிக்கு ரிசர்வேஷன் இல்லை என்பதை கண்டுபிடித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. போய் மனு கொடுத்தோம். Fifteen percent O B C all India quota M B B S seat இருக்குது, ஃபிஃப்டீன் பர்சன்ட். அதில் எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் இருக்குது, ஓபிசிக்கு ரிசர்வேஷன் இல்லை. இதை எந்த ஓபிசி லீடரும் கண்டுபிடிக்கல, விடுதலை சிறுத்தைகள் தான் அதை கண்டுபிடித்தது. போய் மனு கொடுத்தோம், கேஸ் போட்டோம், டிஎம்கேவும் கேஸ் போட்டாங்க. அதுக்கு பிறகு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு டைரக்ஷன் வாங்கி இன்றைக்கு எம்பிபிஎஸ்ல ஆல் இண்டியா கோட்டாவில் ஓபிசி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க முடிகிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் எடுத்த முன் முயற்சி. இந்த எஸ்சி எஸ்டி லீடர்ஸ்க்கெலாம் நான் அதான் சொல்கிறேன், ஓபிசி லீடர்ஸ்க்கு அந்த எண்ணம் இருக்கோ இல்லையோ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஆனால் எஸ்சி எஸ்டி லீடர்ஸ்க்கு ஓபிசியோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும், அந்த பெருந்தன்மை இருக்க வேண்டும். மைனாரிட்டிஸ் வெல்ஃபேர் முக்கியமானது. இன்னைக்கு ஒரு ஷெட்யூல் ட்ரைப்ஸ் தம்பி, அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ரோஸ்டரில் ஜெயபால்னு ஒருத்தர் வெளியே போயிட்டார், அது வேக்கண்ட் ஆகிருக்கு. இந்த வேக்கண்டான இடத்துல இந்த தம்பி தாமோதரன் நியமிக்கப்பட வேண்டும். ஆனால் அது இன்னொரு கோட்டாவாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கான வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டது. அதை இன்றைக்கு எழுப்பியிருக்கிறது அம்பேத்கர் எம்ப்ளாயிஸ் யூனியன். நான் இன்றைக்கு சிஜிஎம் அவரிடத்திலே அதை பற்றி பேச முடிந்தது. இப்படி ஒருவருக்கொருவர் இணைந்து இணக்கமாக செயல்பட வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துணையாக இருக்கும். உங்கள் கோரிக்கைகளை நாடாளுமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உரத்து பேசுவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.